வணக்கம். வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி முதலாம் தேதி முதல் தனிப்பட்ட பாவனைக்கான மகிழுந்துகளை இறக்குமதி செய்வதற்கு முன்மொழியப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். இன்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டளவில் நாட்டின் வெளிநாட்டு கையிருப்பை பதினைந்து தசம் ஒரு பில்லியன் டாலர்களாக அதிகரிப்பதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் என ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இருந்த நிலைமைக்கு நாடு மீண்டும் செல்லாது என ஜனாதிபதி இதன்போது உறுதியளித்திருக்கிறார். கல்வி தகமை தொடர்பான குற்றம் நிரூபிக்கப்பட்டால் தாம் பதவி விலகுவதாக நாமல் தெரிவித்திருக்கிறார். சட்ட பரீட்சைக்கு தாம் முகம் கொடுத்த விதம் தொடர்பில் முறைப்பாடுகள் இருப்பின் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். இந்த அவமதிப்பு நாமல் ராஜபக்சவை இலக்காக கொள்ளவில்லை என்றும் முழு சட்ட அமைப்பையும் குறிவைத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் எனவே உடனடியாக விசாரணை நடத்தப்பட வேண்டும் எனவும் நாமல் ராஜபக்ச நீதியமைச்சரிடம் தெரிவித்திருக்கிறார். குளிரூட்டப்பட்ட அறையில் தனியாக பரீட்சை எழுதியது நிரூபிக்கப்பட்டால் சபையிலிருந்து விலகுவதாகவும் அதனை நிரூபிக்க முடியாவிட்டால் அமைச்சர் வசந்த சமரசிங்கே அமைச்சு பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் எனவும் நாமல் ராஜபக்ச மேலும் தெரிவித்திருக்கிறார். அமைச்சர் வசந்த சமரசிங்கே நாடாளுமன்றில் உரையாற்றிய போது நாமல் ராஜபக்ச குளிரூட்டப்பட்ட அறையில் பரீட்சை எழுதியதாகவும் பரீட்சை வினாத்தாள் முன்கூட்டியே வழங்கப்பட்டதாகவும் இணைய வசதியுடன் கூடிய கணனி வழங்கப்பட்டதாகவும் தகவல்கள் கிடைத்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் நாமல் ராஜபக்ச முழு அரசியல் பலத்தை பயன்படுத்தி சட்டத்தரணியானார் என்றும் அமைச்சர் வசந்த சமரசிங்க நாடாளுமன்றில் குற்றச்சாட்டை முன்வைத்தார். அந்த வகையில் அமைச்சர் வசந்த சமரசிங்க முன்வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் போதே தனது கல்வி தகமை தொடர்பான குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டால் தான் நாடாளுமன்ற பதவியிலிருந்து விலகுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். இவைதான் நாங்கள் எடுத்து வந்த சில முக்கியமான செய்திகள். இது தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.